பிரம்மதேவரின் கண்ணிலிருந்து தோன்றியவர். சப்தரிஷி மண்டலத்தில் முதலாவது நட்சத்திரமாக பிரகாசிப்பவருமான அத்திரி மகரிஷிக்கும் மும்மூர்த்திகளின் குழந்தைகளாகிய அனுசியா தேவிக்கும் மகனாய் பிறந்தவர். ஆதிசேஷன் அவதாரமாக தோன்றியவர். ஆதலால் பதஞ்சலி முனிவரின் கடும் விஷமூச்சு காற்று பட்டால் அனைத்தும் சாம்பலாகிவிடும். எனவே இவர் தன் சீடர்களுக்கு அசரீரியாகவே உபதேசம் செய்வார். ஆயிரம் கால் மண்டபத்தில் அமர்ந்து தாம் இயற்றிய வியாகரண சூத்திரம் என்னும் நூலை தம்முடைய சீடர்களுக்கு நேருக்கு நேராய் உபதேசிக்க எண்ணினார். கௌடபாதர் என்ற சீடர் மட்டும் பதஞ்சலி முனிவர் ஏவிய பணிக்காக வெளியே சென்று விடுகிறார். பதஞ்சலி முனிவர் தமக்கும் சீடர்களுக்கும் இடையே ஒரு கனமான திரையை போட்டு கொண்டார். திரையின் பின் அமர்ந்து உபதேசத்தை ஆரம்பித்தார். சீடர்கள் பெரும் மகிழ்ச்சி கொண்டனர். ஏனால் இத்தனை நாள் அசரீரியாக ஒலித்த குருவின் குரலை பக்தர்கள் கேட்டு மகிழ்ந்தனர். வெண்கல மணியோசையாக முனிவரின் குரல் பதிலுக்கு வந்தது. குருநாதரே, தவத்தை பற்றி சொல்லுங்கள் என்றான் ஒரு சீடன். உடல் ஐம்புலன்கள் மூலம் வெளியில் பாய்வதை கட்டுப்படுத்துவதே தவம். மேலும் சுகம் துக்கம் இரண்டையும் வசப்படுத்த செய்யப்படும் சடங்கே தவம் என்றார் பதஞ்சலி முனிவர். இந்த உலகில் பரகாய பிரவேசம் சாத்தியமா குருதேவா என்று கேட்டான் ஆவலோடு ஒரு சீடன். பஞ்சபூத ஜெயத்தால் அனிமா, மகிமா, கரிமா, லஹிமா, பிராப்தி, வசித்துவம், பிரகாமியம், ஈசத்துவம் ஆகிய அஷ்டமா சித்திகளை அடையாளம் கண்ட சித்தர்களுக்கு இது சாத்தியமே என்று பதஞ்சலி கூறினார். பதஞ்சலி முனிவரிடம் இருந்து தடையின்றி வந்த கருத்து மலையில் திக்குமுக்காடிய சீடர்களுக்கு இந்த கம்பீரமான குரலுக்குரிய குருநாதரின் திருமுகத்தை ஒரு கணமாவது திரை நீக்கி பார்த்துவிட வேண்டும் என்று ஆவலால் திரையை பிடித்து இழுக்க, அடுத்த கணம் ஆதிசேடரின் கடும் விஷம் காற்று தீண்டி அங்கிருந்த அத்தனை சீடர்களும் எரிந்து சாம்பலாகினர். முனிவர் எதற்காக பயந்தாரோ கடைசியில் அதுவே நடந்தது. அந்த சமயம் கௌடபாதர் வருவதை கண்ட முனிவர் உடனே மானுட உருவத்திற்கு மாறினார். நண்பர்கள் அனைவரும் சாம்பலாகியதை கண்டு கதறினான். பொறுமையை இழந்ததினால் வந்த வினை. கௌடபாதர், நீ மட்டும்தான் என் சீடர் என்பது விதி, ஆதலால் உனக்கு சகல கலைகளையும் கற்றுத்தருகிறேன் என்றார் பதஞ்சலி முனிவர். அதன்படி கௌடபாதருக்கு அனைத்து வித்தைகளையும் கற்றுத்தந்தார் பதஞ்சலி முனிவர். உன்னுடைய இப்போதைய மனநிலைக்கு தேவை தியானம் மட்டுமே. தியானம் கைகூடியதும் சமாதி நிலை உண்டாகும் என்றார். படிப்படியாக கௌடபாதருக்கு அனைத்து வித்தைகளையும் கற்றுக் கொடுத்தார்.
பதஞ்சலி முனிவர் யோக சூத்திரத்தில் உள் ஆழ்ந்து மூலாதாரத்தில் கனலை எழுப்பி யோக சாதனை புரிந்த போது குருநாதர் பதஞ்சலி ஆதிசேட அவதாரத்தின் ஆனந்த தரிசனம் கண்டு மெய் சிலிர்த்தார். பதஞ்சலி முனிவர் சிதம்பரத்தில் சமாதி அடைந்ததாக கூறப்படுகிறது. பதஞ்சலி முனிவரின் தியான செய்யுள். ஆயசுத்தி அனைத்தும் பெற்ற சத்திய சித்தரே, சப்தரிஷி மண்டலத்தில் பிரகாசிப்பவரே, பக்தியுடன் வணங்கும் எமக்கு நல்லாசி தர வேண்டும் பதஞ்சலியாரே. பதஞ்சலி சித்தரின் பூஜை முறைகள். தேக சுத்தியுடன் அழகிய சிறு பலகையில் மஞ்சளினால் மெழுகி அரிசி மாவினால் கோலமிட்டு அப்பலகையின் மேல் பதஞ்சலி முனிவரின் திருவுருவ படத்தினை வைக்க வேண்டும். படத்தின் முன்பாக அலங்கரிக்கப்பட்ட திருவிளக்கினை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு இரண்டு முக தீபம் ஏற்ற வேண்டும். பொன்னிற வஸ்திரம் அணிவித்து பிச்சிப்பூ, முல்லைப்பூ போன்ற மலர்களாலும் பின்வரும் போற்றிகளையும் கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும். பதஞ்சலி முனிவரின் பதினாறு போற்றிகள். ஒருநிலைப்பட்ட மனதை உடையவரை போற்றி, ஆதிசேஷனின் அவதாரமே போற்றி, ஒளிமயமானவரை போற்றி, மந்திரத்தின் உருவமானவரை போற்றி, கருணாமூர்த்தியே போற்றி, கடும் விசக்காற்று மூச்சுடையவரை போற்றி, பூலோக சூரியனே போற்றி, ஞான வழிகாட்டுபவரை போற்றி, பேரும் புகழும் உடையவரை போற்றி, இன்மொழி பேசுபவரை போற்றி, இக பரசுகம் தருபவரை போற்றி, மகாவிஷ்ணு பிரியரை போற்றி, அஷ்டமா சித்திகளை உடையவரை போற்றி, அஞ்ஞானம் அகற்றுபவரை போற்றி, யோக சூத்திரம் அருளிய யோகியை போற்றி, யோகங்கள் அனைத்தையும் தரும் பதஞ்சலி முனிவரே போற்றி. இவ்வாறு பதினாறு போற்றி சொல்லி அர்ச்சனை செய்தவுடன் ஓம் க்ளம் பதஞ்சலி சித்த பெருமானே போற்றி என்று நூத்தி எட்டு முறை பக்தியுடன் கூறி வழிபட வேண்டும். இம்முனிவருக்கு ஏற்ற நெய்வேத்தியம் இளநீர், கடுக்காய் தண்ணீருடன் தேன் கலந்த தீர்த்தம், பசும்பால், வாழைப்பழம் போன்றவையை நிறைவாக தீபாராதனை செய்ய வேண்டும். பதஞ்சலி முனிவரை வழிபட்டால் நமக்கு ஏற்படும் பலன்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகத்தில் உள்ள வியாழ கிரக தோஷத்தில் நிவர்த்தி உண்டாகும், குடும்ப ஒற்றுமை உண்டாகும், செல்வம் பெருகும், மகிழ்ச்சி உண்டாகும், எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் குணமடையும், நல்ல மக்கட்பேறு உண்டாகும், கல்வி கலைகளில் சிறந்து விளங்குவார்கள், தடைகள் நீங்கி எல்லாவற்றிலும் வெற்றி மட்டுமே உண்டாகும், உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் விலகும், எல்லா நலன்களும் சூழ இன்புற்று வாழ்வார்கள். இவரை வழிபட வியாழக்கிழமை மட்டுமே சிறந்த தினமாகும்.
தமிழ் சித்த மரபில் உள்ள பதினெட்டு சித்தர்களில் பதஞ்சலியும் ஒருவர். பதஞ்சலி புகழ்பெற்ற யோக குருவான நந்தி தேவரிடம் இருந்து யோகா மற்றும் பிற துறைகளை கற்றுக்கொண்டார். சிவபெருமானால் துவக்கப்பட்ட பதினெட்டு யோக சித்தர்களில் நந்தியும் ஒருவர். நந்தி தேவரின் சீடர்களில் பதஞ்சலி, தட்சிணாமூர்த்தி, திருமூலர், ரோமரிஷி மற்றும் சட்டைமுனி ஆகியோர் அடங்குவார்கள். தமிழ் சைவ சித்த மரபின் ஒரு சிறந்த யோகி இந்த பதஞ்சலி முனிவர். இவர் கிமு இரண்டாம் நூற்றாண்டு முதல் கிபி நான்காம் நூற்றாண்டு வரை வாழ்ந்ததாக பல்வேறு விதமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இவர் சிறந்த சித்தர்களில் ஒருவர் மற்றும் யோக கலைக்கு நிறைய சேவை செய்த சிறந்த துறவிகளில் ஒருவராக மதிக்கப்படுகிறார். யோகா பற்றிய சிறந்த படைப்புகளில் ஒன்றான யோக சூத்திரத்தின் ஆசிரியரும் இவரே. பலரின் பார்வையில் பதஞ்சலி முனிவரை யோகாவின் தந்தையாக கருதப்படுகிறார். மேலும் இந்திய வரலாற்றின் போக்கில் பல பதஞ்சலிகள் இருக்கலாம். பதஞ்சல யோகா தரிசனம் என்றும் அழைக்கப்படும் பதஞ்சலியின் சீடர் கௌடபாதர், கௌடபாதரின் சீடர் கோவிந்த பகவத் பாதாள், கோவிந்த பகவத் பாதாளின் சீடர் ஆதிசங்கரர் என குறிப்பிடப்படுகிறது என்று வரலாறு கூறுகிறது. பதஞ்சலி முனிவரை பலரும் வழிபடுகின்றனர். அதில் ஒரு சிலர் இவர் சமஸ்கிருத மொழியை அடிப்படையாய் கொண்ட முனிவர், இவர் அருளிய யோக கலையை இப்பொழுது பலரும் பின்தொடர்கின்றனர், ஆதலால் இவர் சமஸ்கிருத முனிவர் ஆவர் என்று ஒரு சிலர் கூறுகின்றனர். ஆனால் வேறொரு சிலர் இவர் ஒரு தமிழ் மொழி சித்தரே ஆவார் என்றும் கூறுகின்றனர். இதற்கு இடையில் புராணம் என்ன கூறுகிறது என்று கேட்டால், சிவபெருமானோட திரு நடனத்தை காண்பதற்காகவே ஆதிசேஷன் மனித ரூபத்தில் தோன்றியவர்தான் இந்த பதஞ்சலி முனிவர் என்றும் புராணம் கூறுகின்றது. இந்த குழப்பம் இன்னும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. இந்த பதஞ்சலி முனிவர் ஒருவரா இல்ல மூவரா என்ற குழப்பம் இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. கலைப்படைப்பான நாட்டிய சாஸ்திரத்தை எழுதியவரும் பதஞ்சலிதான், யோக கலையை எழுதியவரும் பதஞ்சலிதான், சமஸ்கிருதத்தில் வரும் மகாபாஷ்யத்தை எழுதியவரும் பதஞ்சலிதான். இவர்கள் மூன்றும் ஒரே நபரா இல்ல வேற வேறு நபரா என்ற குழப்பம் இன்றும் இருக்கிறது. ஆனால் இவரை வணங்கும் தீவிர பக்தர்கள் கூறுவதாவது, இவர்கள் மூவரும் ஒருவரே ஆவர். ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு அவதாரத்தில் அவர் இயற்றிய படைப்பாகும் என்று இவருடைய தீவிர பக்தர்கள் கூறுகின்றனர்.
இந்த பதஞ்சலி முனிவர் பதஞ்சலி தந்திரம் என்ற மருத்துவ நூலையும் எழுதியுள்ளார். அவர் மேற்கோள் காட்டப்படுகிறார். மேலும் இந்த உரை பல இடைக்கால சுகாதார அறிவியல் தொடர்பான நூல்களில் மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது. யோக ரத்னகரம், யோக ரத்ன சமுச்சாயம் மற்றும் பதார்த்த விஞ்ஞானம் போன்ற பல சமஸ்கிருத நூல்களில் பதஞ்சலி ஒரு மருத்துவ அதிகாரி என்று அழைக்கப்படுகிறார். பதஞ்சலி என்றும் அழைக்கப்படும் மற்றொரு இந்து அறிஞர் கிபி எட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்து சரக சம்ஹிதைக்கு விளக்க உரை எழுதியிருக்கிறார். மேலும் இந்த உரை சர்க்கவர்த்திகா என்றும் அழைக்கப்படுகிறது. பி வி சர்மா போன்ற சில நவீன கால இந்திய அறிஞர்களின் கூற்றுப்படி பதஞ்சலி என்ற இரண்டு மருத்துவ அறிஞர்களும் ஒரே நபராக இருக்கலாம். ஆனால் சமஸ்கிருத இலக்கண உன்னதமான மகாபாஷ்யத்தை எழுதிய பதஞ்சலியில் இருந்து முற்றிலும் மாறுபட்ட நபர் என்றும் சிலர் கூறுகின்றனர். நவீன அறிஞர்கள் பொதுவாக இந்த காலவரிசைப்படி இந்த படைப்புகள் அனைத்தையும் தொகுத்தவர் பதஞ்சலிதான் என்பது சாத்தியமற்றது என்று நம்பினாலும் பலர் ஒரே பதஞ்சலிதான் அனைத்திற்கும் பொறுப்பு என்று பாரம்பரிய கருத்தை கொண்டுள்ளனர். ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலான இடைவெளியில் எழுதப்பட்ட நூல்களை ஒரு தனி நபர் எழுதியிருக்கலாம் என்று யாராவது நம்புவது அபத்தமானது என்று சிலர் நினைக்கலாம். இருந்தாலும் இந்து மரபில் உள்ள பலரால் பதஞ்சலி ஒரு தெய்வீக நபராகவும் கருதப்படுகிறார். தென்னிந்தியாவில் குறைந்தபட்சம் இரண்டு தளங்கள் சித்த பதஞ்சலியின் இடது உடல் ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கியிருக்கும் இடங்களாக கூறுகின்றனர். அவற்றில் ஒன்று ராமேஸ்வரத்திலும் மற்றொன்று தமிழ்நாட்டின் திருச்சிக்கு அருகிலுள்ள திருப்பட்டூரில் உள்ள எம்பிலிலும் அமைந்துள்ளது. திருப்பத்தூர் பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்குள் இவரின் ஜீவசமாதி உள்ளது. பிரம்ம கோயிலின் இடதுபுறத்தில் ஜீவசமாதிக்கு முன்னால் ஒரு தியான இடமும் அமைக்கப்பட்டுள்ளது. புராணங்களின்படி இவர் ஆதிசேஷனின் அவதாரம் என்றும் கூறப்படுகிறது. மகாவிஷ்ணு பூ உலகிற்கு அவதாரங்கள் செய்ய வந்தபோது இவர் முனிவராக அவதாரம் செய்வதாக சொல்கிறார்கள். ஆகாயத்தில் இருந்து பூமியில் நேரே வந்து ஒரு பெண்ணின் பாதத்தில் அஞ்சலி செய்வது போல கைகளை கூப்பிய வண்ணம் விழுந்ததால் இவர் பெயர் பதஞ்சலி என்று ஆனதாய் ஒரு கூற்று உள்ளது. இவர் கிமு மூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்தவர் என்றும் கூறப்படுகிறது. பதஞ்சலி முனிவர் சமஸ்கிருதத்தில் எழுதிய மகாபாஷ்யத்தின் தமிழாக்கம்தான் திருமூலரின் திருமந்திரம் என்று சொல்பவர்களும் இன்னும் வாழ்கின்றார்கள்.